வணக்கம். இப்போ வந்து நம்ம இயற்கையான முறையில் அடுப்புலேயே வைக்காமல் பச்சையாக fried rice இல்லை முட்டைக்கோஸ் ஃப்ரைடு அவுல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். fried rice மாதிரியே நம்ம அவுல் யூஸ் பண்ணி முட்டைக்கோஸ் ஃப்ரைடு அவுல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மெயினாக நம்ம வந்து முட்டைக்கோஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். முட்டைக்கோஸில் வந்து கீரை மற்றும் காய்கறி இரண்டோட சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஹாஸ்டல் அந்த மாதிரி அடுப்பில்லாத இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜு தேவையில்லை இதை வைக்கிறதுக்கு வாங்கி வச்சுட்டு நம்ம சாலடு, பொரியல், குழம்பு, சூப்பு அவலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு, இந்த மாதிரி ஃப்ரைடு அவல் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நம்ம வாங்கி வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். வெளி காஞ்சி போச்சுன்னா வெளித்தோலை மட்டும் எடுத்துகிட்டு மீதி உள்ளே இருக்கிற முட்டைக்கோஸ் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். துருவ வேண்டியது தேங்காய் பாதி ஒரு மூடி, முட்டைக்கோஸ் ரெண்டு கைப்பிடி, கேரட் சிறியது ஒன்று, உருளைக்கிழங்கு சிறியது ஒன்று. பொடியாக நறுக்க வேண்டியது பூண்டு இரண்டு பல், கொத்தமல்லி சிறிது, குடமிளகாய் சிறிய துண்டு, வெங்காயத்தாள் சிறிது. பொடியாக சேர்த்த வேண்டியது மஞ்சத்தூள் மற்றும் சீரகத்தூள் இரண்டு சிட்டிகை, இந்துப்பு மற்றும் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து உங்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்பவும் உங்களுக்கு கிடைக்கிற பொருட்கள் நான் சொன்னதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுவையூட்டும் பொடிகள் வந்து உங்களோட சுவை தேவைக்கேற்ப நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வந்து சேர்த்திட்டு லாஸ்ட்டில் ஒரு ஐந்துலேருந்து ஒரு பத்து பத்து சொட்டுக்கள் எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது நம்ம ஃப்ரைட் அவுலாக பண்ண போகிறதுனால ரொம்பவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி விட்டுட்டோன்னா வந்து நமக்கு இயற்கையான அடுப்பில் வைக்காத முட்டைக்கோஸ் ஃப்ரைடு அவல் ரெடி.